Hello friends, welcome to Jmomskitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாரையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம வந்து ஃபுல் ஃபார்ம் வீடியோ போட்டு ஒரு பத்து நாட்களுக்கு மேலே ஆகுது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கே எடுத்த வீடியோ தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு விலாகாக கொடுக்க போகிறேன். இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா ஜெயஸ்ரீ அவளோட கையாலேயே செஞ்ச கிளே விநாயகர் தான். பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக நுணுக்கமாக பொறுமையாக செஞ்சால். அதில் பார்த்தீங்கன்னா கையில் ஒரு லட்டு கொடுத்து வச்சுருக்கா. அதுக்கப்புறம் எலியோடு இருக்க மாதிரி எலியும் ரெடி பண்ணி வச்சுருந்தா. ரொம்ப பொறுமையாக அழகாக செஞ்சுருந்தா. ஸோ அதை வந்து நான் வந்து போஸ்ட்டில் போட்டிருந்தேன், ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். ஸோ உங்கள்கிட்ட இதை கிளியராக சொல்லணுன்றதுக்காக இந்த வீடியோலையும் இதை நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ சூப்பராக இருந்தது. ஸோ உங்கள்கிட்டயே அதை ஷேர் பண்ணிக்கிட்டால் எனக்கும் அது ஹாப்பியாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் செஞ்சிருந்தா நல்லா சூப்பராக பண்ணியிருந்தா. எப்படி இருக்குன்னு நீங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இது வந்து நம்ம பிள்ளையார் சதுர்த்தி அன்றைக்கி மார்னிங் பிள்ளையார் சதுர்த்தி அன்றைக்கி நம்ம எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு பூஜைக்காக பண்ணிகிட்டு இருந்தது தான் நான் இப்போ உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துட்ருக்கேன். ஸோ நம்ம வீட்டில் வந்து பிள்ளையார் வந்து சூப்பராக அழகாக வந்து உட்காந்துட்டார். ஸோ அவருக்கு பிடிச்ச அவல் பொரி கடலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை, அப்புறம் சுண்டல், அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல், இப்படி எங்களால் என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை வீட்டில் செஞ்சுட்டு, அதுக்கப்புறம் அவருக்கு பிடிச்ச எள்ளு உருண்டை, பொரி கடலை இதெல்லாம் வந்து வெளியே வாங்கிட்டு வந்து வச்சுட்டு நாங்கள் வந்து பூஜை பண்ணோம். ஸோ பூஜை ரூம் வந்து இப்படி தான் அலங்காரம் பண்ணியிருந்தோம். சிம்பிளாக தான் பண்ணியிருந்தோம் இந்த முறை. ஸோ பசங்களும் கூட ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. வீடியோ வந்து நான் எடுத்தேன், ஜெயிஷ் எடுத்தேன், அப்புறம் வெற்றி எடுத்தேன், மாற்றி மாற்றி எல்லோரும் வீடியோ எடுத்தோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு பிள்ளையார் வந்து இவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ பார்த்திங்கன்னா எப்பயுமே இந்த கிரீடம் அவருக்கு வைப்பேன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கல் வச்ச கிரீடம். அது வந்து கிரீடம் செம்ம அழகாக அவருக்கு ஆப்டாக எப்பயுமே பொருந்தும். இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் செஞ்ச புடி கொழுக்கட்டை, பூரண கொழுக்கட்டை. ரொம்ப நாள் கழித்து கொழுக்கட்டை ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. என்னமோ அவருக்கு வந்து ரொம்ப கொழுக்கட்டை பிடிக்குன்றதுனாலையோ என்னமோ பிள்ளையாரே வந்து சூப்பராக வந்து என்னோடய ரெசிப்பியே பவர்ஃபுல்லாக ஆக்கிட்டார். அதில் ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வடை, பாயசம் எல்லாமே பண்ணியிருந்தோம். மற்றபடி பழங்கள், அதுக்கப்புறம் கடலை உருண்டை, இந்த அவல் பொரி கடலை, அப்புறம் இந்த முக்கியமாக வந்து இந்த கரும்பு, சோளம் இதெல்லாமும் வாங்கி வச்சுருந்தோம். ஸோ நீங்கள் இந்த இலையை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். ஸோ எல்லா திங்ஸும் வச்சு சூப்பராக வந்து பூஜை பண்ணியிருந்தோம். ஆல்ரெடி எங்கள் வீட்டில் வந்து பிள்ளையாரை வச்சு சாமி கும்பிட்ற பழக்கம் இருக்குது. எங்கள் மாமியார் வீட்டு பழக்கப்படி வந்து வீட்டில் கல் பிள்ளையார் வச்சு கும்பிடுவோம். ஸோ அந்த பிள்ளையாருக்கும் வந்து ஃபுல்லாக அபிஷேகம்லாம் பண்ணி சூப்பராக எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் அதுக்கப்புறம் பசங்க மூணு பேரும் சேர்ந்து தான் வந்து பூஜை ரூம் வேலை எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து கிச்சனில் சமையல் பண்ணுறது சாதம், சாம்பார், அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல், அதுக்கப்புறம் வடை பாயாசம், அப்புறம் மூக்கடலை சுண்டல், அப்புறம் சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் நம்ம கொழுக்கட்டை, வடை, பாயசம் இதெல்லாம் வந்து செஞ்சு முடிக்கிறதுக்கே எனக்கு கரெக்டாக இருந்தது. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து இப்போ தீபாரதனையும் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம லைட் செட்டிங்லாம் போட்டு நம்ம பிள்ளையாரை ரெடி பண்ணோம். எப்படி இருக்காருன்றதை கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். எங்கள் வீட்டு பிள்ளையார் வந்து இந்த முறை லைட் செட்டப்லாம் பண்ணி எப்படி இருக்காருன்னு பார்த்தோம், அழகு பார்த்துருந்தோம். ஸோ இப்படி தான் எங்கள் வீட்டில் பிள்ளையார் சதுர்த்தி நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம். உங்கள் வீட்டில் நீங்கள் பிள்ளையார் சதுர்த்தி எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்றதை கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அதே மாதிரி எங்கள் வீட்டு பிள்ளையார் எப்படி இருக்கார், அழகாக இருக்காரா அப்படின்றதையும் கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நான் போ நான் பண்ணியிருக்க பூஜை எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றதையும் சொல்லுங்கள்.
அரோகரா அரோகரா.
நாணய விநாயகருக்கு அரோகரா.
மழையா? சவுண்டு மழை மாதிரி கேக்கு.
ம் பண்ணு பண்ணு பண்ணு. நல்லா அடி ஆறு, நல்லா அடிங்க.
ஸோ இப்படி தாங்க நம்ம வீட்டில் வந்து ஃபுல்லாக எல்லாமே நம்மளால் முடிஞ்சது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு இப்படி தான் நம்ம வந்து படையல் போட்டிருந்தோம். நம்ம பிள்ளையார் வந்து சூப்பராக வந்து அதை ஏற்றிட்டார். அழகாக சூப்பராக காதுலலாம் பூ வச்சுட்டு ரொம்ப அழகாகவே இருக்கார். வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த படையலில் வந்து என்னென்ன வச்சுருக்கோன்னு. இதில் வந்து இந்த சைடில் பழம், அதுக்கப்புறம் கொழுக்கட்டை அதெல்லாம் வச்சுருக்கோம். ஸோ இந்த லைட்ஸ் வந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன ஜுவல்ஸ் போட்டிருக்கேன் பிள்ளையாருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே வந்து இந்த மாதிரி தான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன்.
பதினாறு வருஷம் போராட்டத்துக்கு கிடைச்ச வெற்றி.
என்ன வெற்றி?
நல்லா இருக்கு கொழுக்கட்டை.
நிஜமாவா?
ம் ம்.
அங்கெல்லாம் அங்க வச்சிரு. ஏய் ஹாய்
கா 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 கா.
அண்ணா, அங்க ஒயர் இருக்கு, அங்க ஒயர் இருக்கு, இங்க வச்சிரு.
ஏய் பைத்தியம், ஒயர் தான் ஒயர்.
கையெடு கையெடு.
கா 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 கா.
கா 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 கா.
அதான் வந்து வா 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 இங்க வா. இந்தா இங்க வா.
இங்கேயே தான்.
சொல்லுங்க.
நான் அழுதுகிட்டே சொல்ல சொன்னான்.
ஏன்
பதினஞ்சு வருஷம் இப்படி ஒரு கோல்டு சாப்பிட்றதுக்கு நான் எவ்வளோ பொறுமையா இருந்தேன்.
ஆனந்த கண்ணீரா? நல்லா இருக்காம்மா? நல்லா இருக்காடா?
சூப்பரா இருக்கு.
புடி கொழுக்கட்டை, பூரண கொழுக்கட்டை.
பூர்ண கொழுக்கட்டை.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் எங்கள் வீட்டு விநாயகர் சதுர்த்தி போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், டாட்டா, பாய்.